சனியின் பிடியில் இருந்து தப்பிக்க அவருக்குரிய சனிக்கிழமையில் சனி பகவானையும் சனி பிடிக்காத தெய்வமான அனுமனையும் வழிபடலாம். ஆனால் எதற்காக சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்தது என சொல்கிறார்கள்? அதிலும் புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளுக்கு விரதம் இருப்பது புண்ணியம் என்கிறார்களே, ஏன்? ஏனெனில் சனி பகவான் கலியுகத்தில் முதல் முதலாக வரும் வழியில் நாரதர் சனி பகவானிடம் தாம் பூலோகத்தில் எங்கு வேண்டுமானாலும் உங்கள் சக்தியின் மூலம் யாரை வேண்டுமானால் துன்பப்படுத்தலாம், ஆனால் திருமலை பக்கம் சென்று விடாதீர்கள் என்று சி பகவானை வம்பு செய்ய, சனி பகவானோ என்னை யார் என்ன செய்ய முடியும் என்று திருமலையில் மேல் தன் காலை வைக்க சனி பகவான் பயங்கரமாக தூக்கி வீசப்பட்டார். உடனே பெருமாள் சனி பகவானிடம் என்னையே நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்க கூடாது என்ற நிபந்தனையுடன் மன்னிப்பு வழங்கினார். சனியும் பணிவுடன் உங்களின் உண்மையான பக்தர்களை நான் என்றும் துன்பப்படுத்த மாட்டேன் என்று விலகிக் கொண்டார். மேலும் சனி பகவான் பெருமாளின் எனக்கு ஒரு வரம் தர வேண்டும் என்றார். நான் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமையானதால் அந்த நாளை தங்களுக்கு உகந்த நாளாக தங்கள் பக்தர்கள் பூஜித்து வேண்டினால் அவர்களுக்கு வேண்டிய வரத்தை தாங்கள் தர வேண்டும் சுவாமி என்றார். திருவேங்கடவனும் சனிதேவனுக்கு வரத்தை அளித்து சனிக்கிழமையை தனக்கு உகந்த நாளாக ஏற்றுக்கொண்டார். இப்படித்தான் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக உருவானது. சனி பகவானை ஆயுள்காரகன் என்பர். இவர் சூரியன் மற்றும் சாயாதேவியின் புதல்வராவார். இவர் பிறந்ததும் புரட்டாசி சனி அன்றுதான். சனி கிரகத்தை கட்டுப்படுத்துபவராக இருப்பவர் பெருமாள். சனிக்கு அதிபதி அவரே. எனவே சனிக்கிழமைகள் பெருமாளுக்கு மிகவும் உயர்ந்த உகந்த நாள் கருதப்படுகிறது. அன்றைய நாளில் நாம் சனி பகவானின் தாக்கம் குறைய பெருமாளை வழிபட நம்முடைய கஷ்டம் தீர்ந்து நீண்ட ஆயுளுடன் செல்வா செழிப்பாக இருப்போம்.